வணக்கம். வாழை பிரபஞ்ச பக்தர்களுக்கும் ஸ்ரீ பாலகருப்பண்ணா சுவாமி பக்தர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை ஆடி மாதம் எட்டாம் தேதி தட்சிணாயன காலம், அமாவாசை திதி, புனர்பூச நட்சத்திரம். அன்று சில முக்கியமான ஒரு விஷயங்களை பற்றி தான் பேச இருக்கிறோம். யாருக்காக இந்த காணொலி பதிவு என்றால், கடன் பிரச்சனையில் நீந்தி கொண்டிருப்பவர்கள், முன்னேற்றம் இல்லாமல் தவிப்பவர்கள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும் சிக்கல்கள், உடல் உபத்திரம், நோய் நொடி பின்தொடரக்கூடியது, குலதெய்வம் அருள் இல்லாமல் தெரியாமல் உழல்பவர்கள், இவர்களுக்கான இந்த ஒரு காணொளி. இவற்றை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து இதில் நாம் சொல்லக்கூடிய சில வழிகாட்டுதலை பின்பற்றி கொண்டீங்கனால் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் பொறுமையாக உணர முடியும். ஒரு நான் இன்றைக்கி அமாவாசை செய்தால் நாளைக்குன்னா கிடையாது. செய்யுங்கள், ஒரு பா மாற்றங்கள் கட்டாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நாம் ஏன் இந்த மாதிரி இந்த ஐந்து விதமான பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம்னால், முன்னோர்களை மறந்தது தான். முன்னோர்களை மறப்பதனால் ஏற்படக்கூடிய பல விதமான சங்கடங்கள் தான் இவையெல்லாம் நம்மளை பின்தொடரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று த தகப்பனார் இல்லாதவர்கள் குளித்துவிட்டு அருகில் உள்ள ஆலயங்களில் பிராமணர்கள் திதி கொடுப்பார்கள், தர்ப்பணம் கொடுப்பார்கள். அங்கே போய் உங்கள் முன்னோர்கள் பெயரெல்லாம் கூறி தர்ப்பணம் விட்டு மதியம் விரதம் முடித்து விட்டு அதன் பின்பு இயலாதவர்கள் யாசகர்கள் இல்லை அநாத ஆசிரமங்கள் இங்கெல்லாம் சென்று உணவு உடை வாங்கி கொடுத்து உங்களோட கர்மங்களை குறைத்து கொள்ளலாம். சரிங்களா? இதெல்லாம் அவர்களுக்கு செய்வதன் மூலியமாக குறையும். இது முதல் ஒரு வழி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூவாடைக்காரிகள், சரிங்களா? அந்த வீட்டில் இறந்தவர்கள் இருப்பார்கள், கன்னி தெய்வங்கள் என்பார்கள், சுமங்கலி என்பார்கள். இவர்களை வந்து வணங்க வேண்டும். அவர்களுக்கு பூ படைய பூ வளையல், காதோலை, கருகமணி, புடவைகள் இவையெல்லாம் வைத்து அவர்களுக்கு பிடித்த படையல் நைவேத்தியங்களை வைத்து அவர்களையும் வணங்க வேண்டும். அவர்களை வணங்கினால் பாதி கஷ்டம் நம்மளுக்கு நீங்கிவிடும். இது வந்து அந்த வீட்டில் இறந்திருப்பார்கள் அல்லது கன்னி தெய்வமாக வைத்து வணங்குவோம், அவர்களுக்கு இது குறிப்பாக இருக்கும். இவர்களெல்லாம் நம்ம வணங்காமல் இருப்பதனால்தான் பலவிதமான சங்கடங்களை நம்மளை பின்தொடரக்கூடியதாக இருக்குது. முன்னோர்களை மறந்தால் தர்மடி நம்ம அனுபவிக்க வேண்டும். உங்களோட பிள்ளைகளும் இதை சுமக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். அப்போது அதை நீங்கள் தான் குறைக்க வேண்டும். இன்னொன்று, இந்த முன்னோர்கள் வழிபாடு வந்து அவர்கள் இறந்த திதியில் வருடந்தோறும் செய்வது உத்தமம். நீங்கள் மாலை அமாவாசை சேர்த்துவதோ அல்லது ஆடி அமாவாசை நான் கொடுத்துட்டோம் என்பது வந்து மிகையாகாது, நன்றாகவும் இருக்காது. ஏனென்றால் இறந்தவர்கள் அந்த இறந்த திதியில் உங்கள் இல்லத்துக்கு வருவார்கள். அப்போது நீங்கள் அவர்கள் வணங்காமல் இருப்பது நீங்கள் அவர்களிடம் மேலும் சாபனை வாங்குவீர்கள். இது உங்களுக்கும் உங்கள் வருகின்ற தலைமுறை, அதாவது உங்கள் பிள்ளைகளுக்கும் போய் சேரும். அப்போது பிரச்சனைகளுமே மாட்டாமல் இருக்கும். சரிங்களா? முதல்ல கடன், அதிகமாக கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாவது மன வாழ்க்கை சரியில்லைன்னு இங்கே ஜாதகம், ஜோதிடம், அருள்வாக்கு பார்க்க வரவர்களுக்கு அதிகமாக நான் சொல்லக்கூடியது இந்த பிதிர் தோஷம் மற்றும் இந்த முன்னோர்கள் சாபம் தான். இதை மாட்டிக்கொண்டு வழி வழி தெரியாமல் உழண்டு கொண்டே இருக்கீங்க. சரிங்களா? அதற்காக தான் அந்த காணொலி முக்கியமாக. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை மாலை பொழுதில் வணங்கணும். குலதெய்வத்தை வந்து மாலை பொழுதில் வணங்குவது இன்னும் விசேஷமாக இருக்கும். அது ஒவ்வொரு குலதெய்வங்களை பொறுத்து மாறுபடும். இப்போது கருப்பண்ணா சுவாமியோ, முனீஸ்வரோ, ஐயனாரோ, சுடலையோ இப்படி சொல்லக்கூடிய ஒரு காவல் தெய்வங்களாக இருந்தால் மாலை நேரங்களில் அவர்களுக்கு பிடித்த பன்னீர், ஜவ்வாது, சந்தனம், சுருட்டு, அவல் பொறி, கடலை, இளநீர்கள், பொங்கல்கள் இவையெல்லாம் வைத்து தேங்காய் பழம் உடைத்து வைத்து அவர்களை வணங்கி வேண்டுதல் வைப்பது விசேஷம். அம்மனாக இருந்தால் கங்கை அம்மனோ அல்லது அங்காள அம்மனோ, மாரியம்மனோ, முத்துமாரி அம்மனோ, திரௌபதி அம்மனோ இப்படி அம்மன் சொல்லுகிற சப்தமார்கள், சப்த கன்னிகள் இந்த மாதிரி சொல்கிற கிராம தெய்வத குல தெய்வங்களாக இருந்தாலும் இல்லத்தில் ஒரு வேப்பிலை வைத்து அகல் தீபம் வைத்து அவர்கள் பிடித்த மஞ்சள் ப்ளவுஸ் பீட் வைத்து வளையல் வளையல் இனிப்பு இவற்றையெல்லாம் வைத்து ஊதுவத்தி சாம்பிராணி தூபம் கொளுத்தி அவர்களை வணங்கி வீட்டில் என்ன முறையாக நீங்கள் வணங்குவீர்களோ அவற்றை வணங்கி வருவதன் மூலியமாக உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் குறையக்கூடியதாக இருக்கும். இவற்றையெல்லாம் இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் பின்பற்றுவது நல்லது. ஆடி அமாவாசை என்று நவ தானியங்களை வாங்கி கொண்டு தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, அடுத்தது உடம்பு நோய் நொடியில் இருக்கிறவங்களும் சரி, குடும்பத்தில் குலதெய்வ அருள் இல்லாதவங்களும் சரி, இவங்க எல்லாமே வந்து நவதானியங்கள் வந்து பறவைகள் பச்சைகளுக்கு கொடுக்கணும். அது மலை சார்ந்த இடங்கள்ல தான் இருக்கும், போய் கொடுக்கலாம். அல்லது வந்து கோமாதாக்களுக்கு அன்றைக்கி அவசிக்கிற இதெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அது கூட சேர்த்து வச்சு கொடுங்க. ஒரு அரிசியில் வெல்லம், நவதானியம் இதையெல்லாம் கலந்து உங்கள் கையால் எடுத்துகிட்டு போய் கோமாதாக்களுக்கும் கொடுங்க, பறவைகளுக்கும் கொடுங்கள். அடுத்தது வந்து தர்மங்கள் சொன்ன மாதிரி இந்த தான தர்மம் வந்து இந்த இயலாதவர்களுக்கு யாசகர்களுக்கு தேடி சென்று கொடுக்கணும். சும்மா அப்படியே கண்ணில் பட்டவரெல்லாம் கொடுக்குறத விட்டு தேடி அலைஞ்சி உண்மையாலுமே அவருக்கு போய் அது பயன்படுமா, பயன்படக்கூடியவர்களுக்கு கொடுங்க. சரிங்களா? உணவும் சரி உடையும் சரி அந்த மாதிரி கொடுங்க. அது அனாதாசிரமம் கொடுத்தால் மகிழ்ச்சி. அல்லது நீங்கள் சாலையோரம் வாகனம் எடுத்துக்கொண்டு மெனக்கட்டு தேடி அலைஞ்சு கொடுப்பதும் இன்னும் நல்லது. சரிங்களா? இவற்றையெல்லாம் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அங்கே நிறைய மாற்றங்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? அந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, முன்னேற்றம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு, நோய்வாய்ப்படுபவர்களுக்கு, கணவன் மனைவி பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு, குலதெய்வம் அருள் இல்லாதவர்களுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த பரிகாரமாகவும் இருக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். அமாவாசை அன்று உங்களுக்கு நிறைய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தீராத பிரச்சனைகள் கூட தீர்க்கறதுக்கான வழிகள் யார் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கும். இதையெல்லாம் முன்னோர்கள் வந்து நம்மளை சபித்து கொண்டிருந்தால் நம்ம அதிலிருந்து மீள முடியாது. அதை பற்றியான இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை காண்கிறேன். நன்றி, வணக்கம்.